எள்ளுருண்டை, கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், ரவா லட்டு, தட்டை, சீடை இந்த மாதிரி நாமளே செய்யலாம் அண்ணி.
ஓ,
இதெல்லாம் உனக்கு செய்ய தெரியுமா ஜானகி?
நல்லா செய்வேன் அண்ணி.
ம்,
ஆமா, நீ எப்படி கத்துக்கிட்ட?
இந்த காலத்துல யார் அண்ணி நமக்கு இதெல்லாம் சொல்லித்தர போறாங்க? நானா பாத்து கத்துக்கிட்டேன்.
எதை பார்த்து கத்துக்கிட்ட?
போனை பார்த்துதான். தெரியாத ஒரு விஷயத்த நாம தெரிஞ்சுக்கணும்னா போனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாமா, பாத்ரூமை எப்படி கழுவுறதுன்னு கூட இப்ப வீடியோ எடுத்து போடுறாங்களே.
ம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா லக்ஷ்மி, இந்த காலத்துல பாத்ரூம் கூட கழுவ தெரியாம இருக்காங்க இந்த காலத்து புள்ளைங்க.
நீங்க சொல்றது என்னவோ உண்மைதானே. நம்ம காலத்துல நம்ம அப்பா அம்மா நமக்கு எல்லாத்தையும் கத்து கொடுத்தாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாத்தையும் போனை பார்த்து தான் கத்துக்கறாங்க. துணி துவைக்கிறது, சமைக்கிறது, காய்கறி வெட்டுறதுன்னு எல்லாத்தையும் போனை பார்த்து தான் கத்துக்கறாங்க.
மனுஷங்களோட வாழ்க்கை உள்ளங்கைக்குள்ள வந்துருச்சு.
ம்.
போன் இல்லனா வாழ்க்கையே இல்லைன்னு ஆயிடுச்சு. டெக்னாலஜி எல்லாம் நல்லதுதான், ஆனா அதுக்கு நாம அடிமையாயிடக்கூடாதுல்ல.
ம்.